ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 67. மத் சேவையா பிரதீதம் தே சாலோக்யாதி சதுஷ்டயம் ந இச்சந்தி சேவையா பூர்ணா குதோ அந்யத் கால விப்ளுதம். Word by word meaning. மத் சேவையா எனது உன்னத அன்பு தொண்டில் பூரணமாக ஈடுபட்டிருப்பதன் மூலம், பிரதீதம் தானாகவே அடையப்படுகின்றன, தே அத்தகைய தூய பக்தர்கள் பூரண திருப்தி அடைந்துள்ளனர். சாலோக்கிய ஆதி சதுஷ்டயம் நான்கு வகையான முக்திகள், சாலோக்கியம், சாரூபியம், சாமீபியம் மற்றும் சாஷ்டி. சாயுஜ்ய முக்தியை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. ந இல்லை, இச்சந்தி ஆசை, சேவையா பக்தி தொண்டினாலேயே, பூர்ணா பூர்ணமான, குத என்னவென்று சொல்வது, அந்யத் பிறவற்றை, கால விப்ளுதம் காலப்போக்கில் முடிந்துவிடும். டிரான்ஸ்லேஷன். எனது அன்பு தொண்டில் ஈடுபட்டிருப்பதில் எப்போதும் திருப்தியடையும் என் பக்தர்கள் நான்கு வகை முக்திகளில் கூட சாலோக்கியம், சாரூபியம், சாமீபியம் மற்றும் சாஷ்டி போன்ற நான்கு வகை முக்திகளில் கூட சிரத்தையற்றவர்களாக உள்ளனர். என்றாலும் அவர்களது சேவையால் இவை தானாகவே அடையப்படுகின்றன. உயர் கிரகங்களுக்கு ஏற்றம் பெறுவதைப் போன்ற அழியக்கூடிய மகிழ்ச்சியை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீல பில்வமங்கல தாகூரார் முக்தியின் மதிப்பை பின்வருமாறு கணக்கிடுகிறார். முக்திஹ ஸ்வயம் முகுவிதாஞ்சலிஹி சேவதே அஸ்மான் தர்மார்த்த காமகதயக சமய பிரதீக்ஷாக. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரிடம் தனக்குள்ள இயல்பான பக்தி தொண்டை ஒருவர் வளர்த்து கொள்வாரானால் எல்லா வகையான சேவைகளையும் செய்ய முக்தி தேவி கூப்பிய கரங்களுடன் அவர் முன் வந்து நிற்பாள். அதாவது பக்தன் ஏற்கனவே முக்தியடைந்தவனாக இருக்கிறான். அவன் வேறுபட்ட முக்தியை குறித்து ஆசைப்பட வேண்டிய அவசியமில்லை. தூய பக்தர் முக்தியடையும் விருப்பம் இல்லாதவராக இருந்தாலும் தானாகவே முக்தியை அடைகிறார். இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருள். பதம் 68. சாதவோ ஹிருதயம் மஹ்யம் சாதூனாம் ஹிருதயம் தூ அகம் மத் அன்யத்தே ந ஜானந்தி நாஹம் தேப்யோ மனாகபி. Word by word meaning. சாதவ தூய பக்தர்கள், ஹிருதயம் இதய ஆழத்தில், மஹ்யம் எனது, சாதுனாம் தூய பக்தர்களும் கூட, ஹிருதயம் இதயத்தில், தூ உண்மையில், அகம் நான், மத் அன்யத் என்னை தவிர வேறெதையும், தே அவர்கள், ந இல்லை, ஜானந்தி அறிவார்கள், ந இல்லை, அகம் நான், தேப்ய அவர்களைத் தவிர, மனாகபி சிறிதளவும். டிரான்ஸ்லேஷன். தூய பக்தன் எப்போதும் என் இதய மத்தியில் வாழ்கிறான்.
நான் எப்போதும் தூய பக்தனின் இதயத்தில் வாழ்கிறேன். எனது பக்தர்கள் என்னையன்றி வேறெதையும் அறியார்கள். நானும் அவர்களை இல்லாமல் வேறெதையும் அறிவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 67 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. பதம் 68 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.